Welcome to Sahaya vlogs. இன்னைக்கான வீடியோவில் சேலத்திலிருந்து திருச்சி வழியாக மயிலாடுதுறை வரை இயங்கும் ரயிலானது memu ரயிலாக இயக்கப்பட இருக்கிறது. memu ரயிலாக மாற்றப்படுவதனால் இருக்கும் நிறைகள் குறைகள் அப்படிங்கிறது என்னன்னு இந்த ஒரு காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தற்போது சேலம் மயிலாடுதுறை, மயிலாடுதுறை சேலம் இடையே இயங்கும் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயிலானது குறிப்பிட்ட ஒரு 3 ரயில்களை ஒன்றிணைத்து ஒரு விரைவு ரயிலாக மாற்றி அமைக்கப்பட்ட ரயில். அதாவது 200 கிலோமீட்டர் கொரோனா காலத்தில் வந்து எல்லா ரயில்களுக்கும் வந்து விரைவு கட்டணம் வசூலிக்கப்பட்ட நிலையில் இந்த ரயில்களெல்லாம் ஒன்றிணைச்சு ஒரு விரைவு ரயிலாக சேலம் மயிலாடுதுறை இயக்குனாங்க. அதனால் வந்து இந்த ரயில் வந்து 200 கிலோமீட்டரையும் கடந்து 282 கிலோமீட்டர் பயணிக்கிறதுனால இந்த ரயிலுக்கு விரைவு ரயில் கட்டணம் தான் வசூலிக்கப்படுகிறது. சேலம் மயிலாடுதுறை இடையே 8 கார் memu ரயில் இயக்க வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இந்த 8 கார் memu ரயிலில் வந்து ஒரு கார் வந்து லோக்கோவுக்கு போயிடும். இதுக்கு வந்து தனியாக செப்பரேட் லோக்கோ இருக்காது, டெடிக்கேட்டடாக இதிலே லோக்கோ இருக்கும். இப்போ பேலன்ஸிங் வந்து ரிமைனிங் வந்து 7 சேர் கார் தான் நமக்கு கிடைக்கும். அதாவது உட்காந்து போகிற மாதிரி 7 7 பெட்டிகள் தான் மக்களுக்கு கிடைக்கும். தற்போது இயங்கும் சேலம் மயிலாடுதுறை ரயிலானது 13 அன்ரிசர்வ்டு பெட்டிகளை கொண்டு இயங்குகிறது. அதில் வந்து 2 SLRD மற்றும் 11 ஜெனரல் கம்பார்ட்மெண்ட். இந்த ரயிலானது தமிழகத்தின் 6 மாவட்டங்களை இணைக்கிறது. அதாவது மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம் ஆகிய 6 மாவட்டங்கள் வழியாக செல்லுது. இந்த 6 தற்போது இந்த ரயிலை memu ரயிலாக மாற்றுவதனால் என்ன ஒரு குறை அப்படின்னு பார்த்தோம்னா, பெட்டிகள் எண்ணிக்கை குறைக்கப்படுவதனால கூட்ட நெருக்கடி ஏற்படலாம். அடுத்தபடியாக பார்த்தோம்னா வந்து இது வந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸ் போகிற train. அதாவது 282 கிலோமீட்டர் போகும்போது அன்ரிசர்வ்டு அப்படிங்கிற பெட்டியில் வந்து நமக்கு மேலே வந்து ஒரு லக்கேஜ் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அந்த ஸ்பேஸில் வந்து இது வந்து முழுக்க முழுக்க வந்து முன்பதிவிட்ட பெட்டிகளாகவே இருந்தாலுமே இடம் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது அது மேலே உட்காந்து பயணிச்சுக்குவாங்க, இல்லைனா படுத்து தூங்கிட்டும் போவாங்கன்னா. மயிலாடுதுறையிலேருந்து காலையில் எடுக்கிற ரயிலானது சேலத்துக்கு மதியம்தான் சென்று சேருது. ஒரு லாங் ஜேர்னி தான். தமிழகத்தில் திருச்சி வழியாக memu ரயில் இயக்கம் அப்படிங்கிறது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் பல நாட்களாக memu ரயிலை வந்து இயக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சென்னை மற்றும் அந்த பகுதியில் மட்டும் இயங்கிக்கிட்டு இருக்கு. கேரளாக்குள்ளேயே memu ரயில்கள் இருக்கு, இயங்கிக்கிட்டு இருக்கு. இதே நம்ம திருச்சியிலையும் மதுரையிலையும் பார்த்தோம்னா memu ரயில்கள் கிடையாது. ஆனால் இந்த தொலைதூர செல்லும் ரயில்களுக்கு memu ரயில்கள் உகந்ததா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இந்த ரயில் கிட்டத்தட்ட 282 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை கவர் பண்ணுது. கேரளாவில் கூட கோயம்புத்தூர் சொர்ணூர் இடையே இயங்கும் memu ரயிலானது 100 கிலோமீட்டர் தூரத்தை தான் கவர் பண்ணுது. அதே போல் எர்ணாகுளம் கொல்லம் இடையே இயங்கும் memu ரயிலானது 200 கிலோமீட்டருக்கும் குறைவான தூரத்தையே கடந்து இயங்குகிறது.
தற்போது இயக்கப்படும் சேலம் மயிலாடுதுறை ரயிலானது ஒரு இன்டர்சிட்டி ரயிலாக மாற்றப்பட வேண்டிய ரயில். அதற்கு காரணம் என்னன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். காரணம் என்னென்னா, நம்ம தமிழகத்தில், அதாவது சேலம் அப்படிங்கிற ஒரு ஸ்டீல் சிட்டியிலேருந்து மயிலாடுதுறை தஞ்சை வழியாக சோழ தேசம் வரை பயணிக்கும் ஒரு ரயில். memu ரயிலானது ஒரு ரேக் ஷேரிங் கான்செப்ட் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இயக்கப்பட இருக்குது. இந்த ட்ரெயினோட ரேக் ஷேரிங் அப்படின்னு பார்த்தோம்னா, மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸ்லேருந்து இரவு 10:45 மணிக்கு புறப்படும் ரயிலானது அரக்கோணம் சந்திப்பை இரவு 12:50 மணிக்கு வந்து சேரும். மறுபடியும் அரக்கோணம் சந்திப்பிலிருந்து 4:40 மணிக்கு புறப்படும் ரயிலானது சேலம் சந்திப்பை காலை 11:15 மணிக்கு வந்து சேரும். சேலத்திலிருந்து மதியம் 2:05 மணிக்கு புறப்படும் ரயிலானது இரவு 9 மணிக்கு மயிலாடுதுறை சந்திப்பு ரயில் நிலையத்தை வந்து சேரும். இரவு 9 மணிக்கு மயிலாடுதுறை சந்திப்பு ரயில் நிலையத்தை வந்து சேரும் இந்த ரயிலானது மயிலாடுதுறையில் அன்று இரவு முழுவதும் நிறுத்தி வைக்கப்பட்டு மறுநாள் காலை 6:30க்கு மயிலாடுதுறை ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு மதியம் 1:45க்கு சேலம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். சேலத்திலிருந்து மதியம் 3:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது அரக்கோணம் ரயில் நிலையத்தை இரவு 8:50 மணிக்கு சென்று சேரும். இந்த மாதிரி தான் இந்த ரயிலோட ரேக் ஷேரிங் கான்செப்ட் இருக்க போகுது. அரக்கோணம் செல்லும் ரயிலானது அரக்கோணத்திலிருந்து ஆவடிக்கு எம்டி ரேக்குகளாக கொண்டு செல்லப்பட்டு பராமரிக்கப்படும். கடப்பா அரக்கோணம் இடையே இதே பெட்டிகளானது ஒரு சேவையானது இயக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இந்த ஒரே பெட்டிகளானது 6 பகுதிகளுக்கு ரேக் ஷேரிங் முறையில், அதாவது ஒரு சுழற்சி முறையில் வந்து இயக்கப்படுது. அது மூலியமாக தான் வந்து சேலம் மயிலாடுதுறையே தற்போது இயங்கிக் கொண்டிருக்கும் ஐசிஎஃப் ரேக்கை மாற்றிட்டு memu ரேக்கில் வந்து இந்த ட்ரெயினை வந்து கொண்டு வர போகிறாங்க. தற்போது சேலம் மயிலாடுதுறையே இயக்கப்பட இருக்கும் memu ரயிலானது ரேக் ஷேரிங் முறையில் தான் இயங்குது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு, அது எப்படி இயக்கப்படுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த ரயில் நமக்கு நிறையா குறையா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரிவிச்சுட்டு போங்க. அல்லது இதே ரயிலை வந்து நம்ம மதுரை திருச்சி மற்றும் காரைக்குடி திருச்சி போன்ற பகுதிகளுக்கு திருச்சியை தலைமையிடமாக கொண்டு memu சேவைகளை இயக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கருத்தாக மக்கள்கிட்ட ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டு இருக்கு. அது சாத்தியப்படுமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.